தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே. தன்னந்தனியாக நிற்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் உலகில் வேறு யாரும் இல்லை. வாழ்வில் நீ சந்திக்கும் எந்த அவமானங்களையும் பலியாக எடுத்துக்கொள்ளாதே, வழியாக எடுத்துக்கொள். இருப்பதை பற்றி கொள்ளும். பலசாலியாக இரு, இழப்பினை எதிர்கொள்ளும் தைரியசாலியாகவும் இரு. உழைப்பு உடலை வலிமையாக்கும். நாம் எதிர்கொள்ளும் துன்பங்களே நம் மனதை வலிமையாக்கும். எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். வாழ்வில் ஒவ்வொரு முறையும் உங்களை தூக்கி எறிந்தவர்களுக்காக நன்றி சொல்லுங்கள். ஏனெனில் அவர்கள்தான் உங்களை முளைக்க செய்தவர்கள். யார் உங்களை அலட்சியப்படுத்துகிறார்களோ அவர்களே உங்கள் லட்சியத்திற்கான தூண்டுகோல் என்பதை நினைவில் வையுங்கள். நேசிக்க அனுமதி அளிக்கும் போதே கோபம் கொள்ளும் உரிமையும் சேர்ந்தேதான் அளிக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் உறவுகளுக்குள் பிரிவே இருக்காது. உங்களை ஏமாற்றினவர்களை மன்னித்து விடுங்கள். ஆனால் மறந்து கூட அவர்களை நம்பிவிடாதீர்கள். மறுபடியும் அவர்களை பலருக்கு வெகு தூரம் வந்த பிறகுதான் தெரிகிறது, வாழ்வில் நாம் கடந்து வந்த பாதையும் தவறு, நம்முடன் பயணித்த உறவுகளும் தவறு என்பதை. நம் வாழ்க்கையில் காணாமல் போனவர்களை தேடலாம். ஆனால் உங்களை கண்டு கொள்ளாமல் போனவர்களை தேடி தேடி உங்கள் வாழ்வை வீணடித்து விடாதீர்கள். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தைகளும் நடத்தைகளும் தான் அதை முடிவு செய்கிறது. வாய் தவறி விழும் வார்த்தைகள் கை தவறி விடும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து பேசுங்கள். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. உன்னை வெறுப்பவர்கள் முன் எப்பொழுதும் சிரிப்புடன் இரு, அதுவே உன் வெற்றி. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவான். தன்னிடம் உள்ள குறைகளை பிறர் கண்டுபிடித்து விடாதபடி வாழ்பவர்களுக்கு இந்த உலகம் ஒரு பெயர் வைத்திருக்கிறது, அதுதான் நல்லவன். புன்னகை மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய் உலகத்தின் பார்வையை நம்மால் மாற்ற முடியாது. நம் பார்வையில் நம் பாதையில் தெளிவாக இருப்போம். வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும்போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பாக ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது என்று. அடுத்தவர்களின் வளர்ச்சியை பார்க்கும் நீ அவர்களின் முயற்சியையும் பார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் நாம் எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்கிறோம், இல்லாவிட்டால் கற்றுக்கொள்கிறோம். மற்றவர்களின் தவறுகளை கவனித்துக் கொண்டே இருப்பவர்கள் தங்களுடைய தவறுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். காரணமின்றி அன்பு வைப்பது முதல் தவறு. எல்லோரிடம் உண்மையாக இருப்பது இரண்டாவது தவறு. மற்றவர்களும் நம்மை போல இருப்பார்கள் என நினைப்பது மூன்றாவது தவறு. இந்த மூன்று தவறுகளையும் திருத்திக் கொண்டால் நிம்மதியாக வாழலாம். நாம் ஒரு படி ஏறினால் அடுத்தவன் இரண்டு படி ஏறிவிடுகிறானே என்ற எண்ணம் வரும்போதுதான் நம்முடைய முயற்சிகளும் நிம்மதியும் நம்மை விட்டு விலக ஆரம்பிக்கிறது.
இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் ஒருபொழுதும் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. ஆறுதல் தேடி அலைந்து கொண்டு இருக்காதே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என வாழ பழகிக்கொள். ஆறுதல் சொல்ல ஆளே தேவையிருக்காது. உலகத்தில் மிகவும் விலை உயர்ந்த விஷயம் பிறர் நம்மீது வைக்கும் நம்பிக்கை மட்டுமே. அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில வினாடிகளே போதும் என்பதை மறந்துவிடாதீர்கள். துரோகம் என்பது மிருகங்களிடம் இருக்கிறதா என்று தெரியவில்லை, ஆனால் மனித உருவில் அலையும் பெரும்பாலான மிருகங்களிடம் இருக்கதான் செய்கிறது. யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். உங்கள் பிரிவிற்கு அதுவே காரணமாக அமைந்துவிடும். நிம்மதியாக வாழ்கிறேன் என்று யாராலும் எளிதாக சொல்ல முடிவதில்லை. நிம்மதியை வாழ்க்கை அவ்வளவு எளிதாக நமக்கு தந்துவிடுவதும் இல்லை. உனக்கு வரும் துன்பங்களிலிருந்து நீயே தன்னம்பிக்கையுடன் மீண்டு வெளியில் வரும் வரை உன் வேதனை எவராலும் தீர்க்க முடியாது. தனது ஆற்றலை உணர்ந்தவர்கள்தான் தான் சந்திக்கும் துன்பங்களை நினைத்து ஒருபோதும் சோர்ந்து போவதே இல்லை. பணம் இருந்தால் நீ உயர்ந்தவன், குணம் இருந்தால் நீ குப்பை. நடிக்க தெரிந்தால் நீ நல்லவன், உண்மையை பேசினால் நீ பைத்தியக்காரன், அன்பு காட்டினால் நீ ஏமாளி, எடுத்து சொன்னால் நீ ஒரு கோமாளி. நிலவை தூரத்திலிருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளையும் நாம் தூரத்தில் வைத்து ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் துயரமும் உனக்கு எதையோ கற்றுக் கொடுக்கவே வருகிறது என்பதை மனதில் வை. யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறுகளை மட்டுமே பார்ப்பார்கள். அவர்களின் விமர்சனங்களுக்கு ஒருபோதும் செவிசாய்க்காதே. அது உன் வாழ்வில் இன்னும் துன்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கையில் சில வலிகள் இல்லாமல் இருக்க தன்னுடைய வார்த்தைகளையும் செயல்களையும் மட்டுமே சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டுமே ஆயுதமாக வைத்து கடந்து செல். அவர்கள் புரிந்து கொள்ளும் காலம் வரும் நிலை என்று ஒன்றுமே இல்லை. சில மனிதர்களும் வாழை மரமும் ஒன்றுதான். தேவைப்படும் வரை வைத்திருப்பார்கள், தேவை முடிந்தவுடன் வெட்டி வீசிவிடுவார்கள். தவறை மன்னித்து விடலாம், மறந்தும் விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது, ஏனென்றால் அது திட்டமிட்டு செய்வது. எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம் பலவீனத்தை மட்டுமே அவர்களிடம் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வரும்போது அதையே ஆயுதமாக கொண்டு நம்மையே எதிர்த்து நிற்பார்கள். அழுகிய பழங்கள் மரத்திலிருந்து தானாகவே விழுந்துவிடும். தனியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறிவிடுவார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியமாக தெரியலாம், ஆனால் நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றும் இல்லாமல் கூட போகலாம். இதுதான் வாழ்வின் யதார்த்தம். இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. சில மனிதர்களிடம் எவ்வளவுதான் அனுசரித்து போனாலும் விட்டு கொடுத்து போனாலும் கடைசியில் கிடைப்பது என்னவோ வலிகளும் கவலைகளும் தான். நமக்கு துரோகம் நினைக்கும் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உறவு கிடைக்கும் போது தெரியாது, அதை தொலைக்கும் போதுதான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று.
நம்மை நேசிக்கும் 100 பேரை நாம் நேசிக்க துவங்கினாலே நம்மை வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்கவே நமக்கு நேரம் இருக்காது. எங்கு உனக்கு மதிப்பில்லையோ அங்கு அன்பும் இருக்காது என்பதை புரிந்து கொள். நீ ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே அனைவராலும் அடியோடு வெறுக்கப்படுவாய். எப்போதும் எதற்காகவும் எவரிடமும் எதிர்பார்த்து நிற்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாறுவதை காட்டிலும் நீங்களே முயன்று தோற்று போகலாம். அதில் வலிகளும் வேதனைகளும் குறைவாகத்தான் இருக்கும். உங்களை ஒருத்தர் ஒதுக்க நினைத்தால் நீங்களே விலகிவிடுங்கள். அப்போதுதான் வலிகள் குறையும், வாழ்க்கை என்னவென்றும் புரியும். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை கூட கிடைக்காத சில பேர் இந்த உலகில் இருக்கிறார்கள். நமக்கு கிடைத்திருக்கும் அனைத்து நன்மைகளுக்காகவும் கடவுளுக்கு எப்போதும் நன்றி சொல்லுங்கள். தேனூற்றி வளர்த்தாலும் பாகக்காய் கசக்கத்தான் செய்யும். சில மனிதர்களும் அப்படித்தான். வார்த்தைகளில் தேனூற்றி பேசுவார்கள், அவர்கள் உள்ளம் என்னவோ கசப்பாகத்தான் இருக்கும். உன் கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் உனக்கு மதிப்பு. ஓய்ந்து ஒதுங்கி உட்கார்ந்து விட்டால் அதன் பின் தான் தொடங்குகிறது உனக்கான அவமதிப்பு. இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதீர்கள். இனி கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் ஒவ்வொருவரும் கடவுள்தான். கோபத்தின் உச்சக்கட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவதல்ல, அமைதியாக கடந்து செல்வது. உன் உறவுகளை சேமிக்க வேண்டும் என்றால் உன் வார்த்தைகளை செலவழிக்காமல் இரு. அதுவே போதும் கூர்மையான ஆயுதத்தை விடக்கூடியது. வலி தரும் வார்த்தைகளை கவனமாக கையாளுங்கள். உதடு தொட்ட வார்த்தைகள் உடனே உதிர்ந்துவிடும். உள்ளம் தொட்ட வார்த்தைகள் தான் உயிருள்ள வரை உயிரோடு வாழும். உதாசீனப்படுத்தும் இடங்களில் நீ மட்டுமல்ல, உன் நிழல் கூட போகாதபடி பார்த்துக்கொள். எத்தனைதான் நெருங்கி பழகினாலும் காயப்படுத்தி கொண்டே இருக்கும் உறவுகளுடன் இருந்தும் பயனில்லை. அன்பு கலந்த ஆறுதலான வார்த்தைகள் தான் ஒருவரின் வாழ்க்கையையே உயர்த்தும். மன வருத்தத்தை தரும் வார்த்தைகள் மரணத்தை விட அதிகமான வலிகளை மட்டுமே தரும். மரணம் ஒரு நாள் வலி, ஆனால் வலி தருகிற வார்த்தைகள் மரணம் வரை வலியை தரும் என்பதை மறந்துவிடாதீர்கள். வாழ தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை, பாசம் தெரிந்தவனிடம் உறவு இருப்பதில்லை, உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. கோபமாக பேசுவது உரிமையின் வெளிப்பாடு. அதை குறையாக பார்ப்பது நம்மை வெறுக்கிறார்கள் என்பதின் வெளிப்பாடு. நம்மை இன்பமாய் நினைக்கும் உறவு ஒருபோதும் நம்மை தேடவிட்டு பிரிந்து செல்லாது. நீங்கள் மனம் மாறி மன்னிப்பு கேட்டாலும் நீங்கள் கோபத்தில் கொட்டிய வார்த்தைகள் ஒருபோதும் திரும்ப பெறப்படுவதில்லை என்பதை மனதில் வையுங்கள். எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்புவது தவறில்லை. ஆனால் எல்லா நேரமும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நம்புவதுதான் மிகப்பெரிய தவறு. நம்மிடம் சிரித்து பேசிவிட்டு புறம் கூறும் மனிதர்களிடம் என்றுமே புரிதல் வர வாய்ப்பே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் உன் மௌனம்தான் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும்.
இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் உன் வாழ்வை கடக்க உதவும். சூழ்நிலைகள் மாறும்போது பலரது வார்த்தைகள் மாறுகிறது, சிலரின் வாழ்க்கையும் மாறுகிறது. இழுத்து பிடிக்கும் எந்த ஒரு உறவும் ஒருபோதும் நமக்கு இன்பத்தை கொடுக்காது என்பதை நினைவில் வையுங்கள். உன் அன்பு உண்மை என்றால் உன் அருமையை உணர்ந்து உன்னை விட்டு விலகியவர்களும் தேடி வருவார்கள். அவரவர் வெளித்தோற்றத்தின் அழகை கண்ணாடி தெளிவாக காட்டுவதைப் போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவர்களின் சொல்லும் செயலுமே வெளிக்காட்டுகிறது. வயதாகி கொண்டிருப்பதை எண்ணி வருந்தாதீர்கள். இன்று பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதே இல்லை. நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறாரோ அவரை யாருக்காகவும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காதே. தான் மட்டும் உயர வேண்டும் என்று நினைப்பவன் மனிதன். தன்னோடு சேர்ந்து மற்றவர்களும் உயர வேண்டும் என்று நினைப்பவன்தான் மாமனிதன். வாழ்க்கை என்பது புத்தகம் போல, அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்கள் கண்ணீரால் எழுதாதே, உன் புன்னகையால் எழுது. சூழ்நிலைகள் எதுவாயினும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் கிடைப்பதுதான் வாழ்க்கையில் உண்மையான மிகப்பெரிய வரம். என்னதான் கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் தாகம் தீர்க்காது. சில உறவுகளும் அப்படிதான். ஒருவரை காயப்படுத்தும் முன் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பாருங்கள். நீங்கள் கொடுக்கும் காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பதை மனதில் வையுங்கள். எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. சிலருக்கு நல்லவர்களாக இருந்தால் சிலருக்கு கெட்டவராக இருப்போம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவே இயற்கையின் நியதி. அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது சாதனைகளை புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது வேதனைகளை அடையலாம். உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கண்ணாடி நம் முகத்தின் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம், மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதே போல நம் குறைகளை சுட்டி காட்டும் மனிதர்களிடம் கோபத்தை காட்டக்கூடாது, மாறாக நம் குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். பிறகு அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். சங்கடம் என்று வருபவர்களிடம் தத்துவமோ அறிவுரையோ சொல்லாமல் தீர்வை மட்டும் சொல்லுங்கள். உறவு பலப்படும். எதிரி எப்போது குத்துவான் என்று தெரியும். துரோகி குத்திய பின் தான் தெரியும். ஆனால் உறவுகள் குத்துவதும் தெரியாது, குத்திய தருணமும் தெரியாது. வலிகள் மட்டும் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தவர் சந்தோஷத்திற்காக தன்னை வதைத்துக் கொள்வது மெழுகுவத்தியின் சேவை. தன் சந்தோஷத்திற்காக அடுத்தவரை சிதைப்பது சில மனிதர்களின் தேவை. உண்மையான அன்பு கொண்டவர்களுக்காக எதையும் தியாகம் செய்யலாம். ஆனால் எதற்காகவும் உண்மையான அன்பு கொண்டவர்களை தியாகம் செய்து விடாதீர்கள். நெருங்கியவர்களோடு மட்டும் விளக்கமாக பேசு, மற்றவர்களோடு எப்பொழுதும் சுருக்கமாகவே பேசு. நம்மை பற்றி அடுத்தவர்களின் கற்பனைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா மற்றவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது?
அன்புதான் இந்த உலகில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பே பொய்யாகி போனால் உலகில் அதைவிட கொடிய நோய் எதுவுமே இல்லை. நம்பிக்கைதான் வாழ்க்கை என்கிறார்கள். நம்ப வைத்து கழுத்தறுக்கும் இந்த காலத்தில் யாரை நம்புவது என்றுதான் தெரியவில்லை. பொய்க்கு வேகம் அதிகம், ஆயுள் குறைவு. உண்மைக்கு வேகம் குறைவுதான், ஆனால் எப்பொழுதும் மறைவதே இல்லை. தேவை முடிந்த பின் நண்பன் துரோகி ஆகிறான். தேவை துவங்கும் போது துரோகி கூட நண்பன் ஆகிறான். இதுதான் உலகம். எவர் தேவைக்கும் நீ பொருளாக மாறிவிடாதே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுப்பதில்லை. பாம்பின் விஷத்தை விடவும் சில மனிதர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் விஷம் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாடிய மலர்களை வண்டுகள் மொய்ப்பதில்லை. வசதியில்லாத மனிதர்களை சொந்தங்கள் தேடுவதில்லை. அம்மாவின் சமையலில் குறை இருப்பினும் அதை காட்டிக்கொள்ளாதே. ஏனெனில் சிலருக்கு அம்மாவே இல்லை, பலருக்கு உணவும் இல்லை. அன்பின் அருமையை உணர்ந்தவர்கள் அன்பை ஒருபோதும் அலட்சியம் செய்வதில்லை. மரணத்தை விட கொடியது போலியான அன்பிற்கு இத்தனை நாட்களாக அடிமையாக இருந்தோம் என அறிந்த தருணமே. நடிக்க தெரியாத அன்பில் அதிகம் இருப்பது கோபமும் சண்டையும் மட்டுமே. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகள் நமக்கு தந்துவிடுகிறார்கள். எல்லோருடைய வாழ்விலும் காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த காயங்களுடன் சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. காயங்களுடன் சிரிக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அப்படி சிரிக்க பழகி கொண்டால் எந்த காயங்களும் அவ்வளவு பெரிதாக தோன்றாது. எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள், அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசித்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, அப்பொழுதுதான் ஒருவரின் நேசம் புரியும். காரணத்துக்காக யாரிடமும் பழகாதவரை யாரையும் காரணமின்றி பகைத்து கொள்ளும் தேவை வருவதே இல்லை. எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், நீங்கள் தான் தோற்றுவிடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையேல் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். அதுவரை அமைதியாக இருங்கள். தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலத்தான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றுமே மாறாத வடுவாகத்தான் இருக்கும். பிறப்பில் தொடங்கி இறுதி மூச்சு நிறுத்துவதற்கு முன்பு இடையில் பலமுறை இறந்து போகிறான் மனிதன். பல மனிதர்களால், சில மாற்றங்களால், சில ஏமாற்றங்களால்.
அன்பு என்பது மனிதனின் மிகப்பெரிய பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கிறது. ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தை கூட மனிதனாக்கிறது. புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்து விட்டு கொடுக்கிறோம். மாறிவிடுவார்கள் என்று நினைத்து நேரம் கொடுக்கிறோம். அறியாமல் இருக்கிறார்கள் என்று நினைத்து பாவம் பார்க்கிறோம். திருத்திக் கொள்வார்கள் என்று நினைத்து மன்னிப்பு வழங்குகிறோம். ஆனால் ஏனோ அவர்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். நாம் தான் வலியை சுமந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு சிலருக்கு அறிவுரை கூற உண்மையான அக்கறை கொண்டவர்கள் யாரும் இல்லை. வழிநடத்த உண்மையான உறவு என்று எவரும் இல்லை. ஆனால் தடுமாறி தோல்வியுற்று கீழே விழுந்தால் மட்டும் அதை பார்த்து சிரிக்கவும் சந்தோஷப்படவும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. இழப்புகளை எண்ணி வருந்திக் கொண்டே இருக்காதே. தேவையற்ற பகுதிகளை இழக்கின்ற போதுதான் கல்கூட அனைவராலும் ரசித்து மகிழும் சிற்பமாக மாறுகிறது. மனிதனுக்கு மறதி கூட கொஞ்சம் தேவைதான். கசப்பான நினைவுகளையும் அதை தந்த மனிதர்களையும் மறந்து வாழ்வை கடந்து செல்ல.